Karuppusamy.
காலங்காலமாவே இந்த கருப்புசாமினாவே குழந்தைங்க கிட்ட நம்ம பயப்படுத்துறதுக்கு பயன்படுத்துவோம். குழந்தைங்க ஏதாவது அழுதுச்சுன்னா கருப்புசாமி கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவரோட தோற்றம் அப்படி இருக்கும். வந்து அவரோட தலப்பாக கட்டியிருப்பாங்க, இடுப்புல கச்சை அடைஞ்சிருப்பாரு, நல்லா முரட்டு மீசை இருக்கும், கண்ணெல்லாம் நல்லா பெருசு பெருசா இருக்குமா, பார்க்கவே வந்து ஒரு கையில அருவாள் வச்சிருப்பாரு. உட்கார்ந்த வாக்குல இருப்பாங்க, இல்லைன்னா நின்ற வாக்குல, இல்லைன்னா வந்து குதிரையில சவாரி பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்குறப்ப வந்து நம்ம வந்து குழந்தைங்க அழுகிறப்ப நிறைய கிராமப்புறங்கள்லையும் இன்னைக்கு வரையிலும் ஒரு காவல் தெய்வமா இருக்கு கருப்புசாமி, கருப்புசாமி கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து கருப்புசாமியோட தோற்றம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு தோற்றம். ஆனா உண்மையா வந்து காவல் தெய்வம் அவரு. அதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம்.
GramaDeva
மக்களை பார்த்தோம்னாவே நமக்கு வந்து கிராமப்புற மக்கள் கிராமத்தை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவங்க கிட்ட பக்தி நிறைய இருக்கும். அவங்க வந்து சாமி கும்பிடுற விதம் பார்த்தோம்னாவே எல்லாருக்குமே ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு எந்த சாமி கும்பிட்டாலும் ஒரு நம்பிக்கையோட, நல்ல ஒரு பயபக்தியோட எல்லாம் வந்து காலையில பார்த்தோம்னா வீடு கூட்டுறது, கழுவுறது எல்லாம் இந்த மாதிரி ரொம்ப விசேஷமா செய்வாங்க. அந்த மாதிரி அவங்க வழிபடுற சாமியில இந்த கருப்பு சாமி ரொம்பவே முக்கியமா, கருப்பு சாமி வழிபாடு ரொம்பவே இருக்கு. காவல் தெய்வமா நிறைய பேர் கருப்பு சாமிகள் நிறைய இருக்கும்.
கிராம தெய்வம் கும்பிடுறாங்க.
அதுல வந்து கிராமத்துல வந்து காவல் தெய்வங்கள் நிறைய இருக்கும். இந்த காவல் தெய்வங்கள்ல இந்த கருப்பு சாமி நிறைய பேருக்கு காவல் தெய்வமா இருக்கு. நிறைய பெண் தெய்வ கோயில்களுக்கு கருப்புசாமி காவலா இருக்கு. இந்த காவல் தெய்வத்தை பத்தி தான் இந்த பதிவுல பாக்குறோம். கருப்புசாமி, கருப்பண்ணசாமி இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய இந்த சாமியை ஒரு வந்து எப்படி அவரோட பிறப்புன்னு பார்த்தோம்னா, வால்மீகி முனிவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வால்மீகி முனிவர் என்ன செய்யறாருன்னா தர்பையை கிள்ளி போடுறாரு. கிள்ளி போட்டு அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கிறாரு. அதுதான் கருப்பண்ணசாமின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து புராண கதைகள். இப்படி ஒண்ணு சண்டிக்கும் பிறந்தவங்க தான் இந்த கருப்பண்ணசாமின்னு சொல்லப்படுது.
வீரபத்திரன் இருக்கு.
இது மாதிரி புராண கதைகள் நிறைய இருந்தாலுமே அந்த காலத்துல இருந்து நம்ம என்ன சொல்லுவோம் தெரியும்னா, குழந்தைங்களுக்கு பயம் வர்றதுக்காக நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு கதை, இந்த பேசாம இருக்க மாட்டேன், நான் கருப்பண்ணசாமி கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன், அழுதா கருப்பண்ணசாமி கிட்ட. ஏன்னா அவருடைய தோற்றம் அப்படி இருக்கும். நல்ல பாகை, தலைப்பாகை இருக்கும், நல்ல முரட்டு மீசை, நல்ல கண்ணு, நல்ல நல்ல பெரிய கண்கள், அப்புறம் கையில அருவாள் வச்சிருப்பாரு, இடுப்புல கச்சை கட்டியிருப்பாரு. இதெல்லாம் பாக்குறப்பயே ஒரு பயம் வரும். நிறைய பேருக்கு காவல் தெய்வமா இருந்தாலும் குழந்தைங்களை பயப்படுத்துறதுக்கு பெரியவங்க சொல்ற ஒரு விஷயம் இது. கருப்பண்ணசாமி கிட்ட புடிச்சு கொடுத்துருவாங்க, கருப்புசாமி கிட்ட பிடிச்சிருந்தா கருப்பன் வரான் இப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க கிராமத்துல. ஆனா வந்து இந்த கருப்புசாமி மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காவல் தெய்வம்.
மலையாள
பாடல்களை கூட ஐயப்பனை பாடுறப்ப பக்தி பாடல்ல கூட இந்த கருப்பண்ணசாமியை பத்தி பாடப்பட்டு வதம் செய்யணும்.
மகிழ்ச்சிப்பட்டிருக்கும்.
ஐயப்பர் வந்து மகிழ்ச்சியை வதம் செய்யணும். அதுக்காக வந்து சிவபெருமான் வந்து ஐயப்பன் சின்னவரா இருக்காரு, சின்ன குழந்தை, சின்ன வயசு. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க காவல் தெய்வமா போங்கன்னு சொல்லிட்டு கருப்பண்ணசாமிக்கு உத்தரவு போடுறாரு. கருப்பண்ணசாமி அதனாலதான் 18ஆம் படிக்கு கீழே ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு கீழே 18 படி கருப்பண்ணசாமின்னு இருக்கும். அந்த சாமியை வந்து நம்ம வந்து கன்னிமூல கணபதியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் 18 படி கருப்புசாமியை வணங்கிட்டு தான் உத்தரவு கேட்டுட்டு தான் ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு போவாங்க. இதெல்லாம் வந்து கருப்பண்ணசாமியை பத்தி, அதாவது காவல் தெய்வம் அவர் வந்து இதுதான் வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது. மனைவி பேரு கருப்பாய், அண்ணன் வந்து முத்தண்ண கருப்பன், தம்பி வந்து இளைய கருப்பன், தங்கை பேரு ராக்காய். இவங்க எல்லாமே வந்து ஒரு காவல் தெய்வமா தான் இன்னை வரையிலும் பெரிய பெரிய நகரங்கள்லயும் சில இடங்கள்ல இருக்கு. ஆனா கிராமப்புறங்கள்ல நிறைய கருப்புசாமி கும்பிடுறவங்க இருக்காங்க. கருப்புசாமி கும்பிடுறவங்க நிறைய பேரு. இவங்க இந்த கருப்புசாமிக்கு என்ன வச்சு படைக்கலான்னு பார்த்தோம்னா, சக்கரை பொங்கல், அவல், பொரி, அரிசி, பொரி, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து பழங்கள் பார்த்தோம்னா வாழைப்பழம், மாம்பழம், கொய்யாப்பழம் இதெல்லாம் வச்சு படைப்பாங்க. அது இது ஐயப்ப சுவாமி கோயில்ல வந்து முந்திரி பருப்பு இதை மாதிரி வச்சு படைக்கிறாங்க. முந்திரி பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கு. தெய்வங்களுக்கே, பல தெய்வங்களுக்குமே காவல் தெய்வமா இருக்கிற இந்த கருப்பண்ணசாமியை நம்ம வணங்கினோம்னா நமக்கு என்ன, அது வந்து சுத்தமா தான் போய் அவர் கருப்பண்ணசாமியை வணங்கணும். கருப்பண்ணசாமின்னா வந்து ஒரு பயபக்தியோட மிக சுத்தமாக போய் தான் அந்த கோயிலுக்கு போகணும். அதை மட்டும் விளக்கேத்துறது கூட நல்லா சுத்தமாக தான் போய் ஏற்றணும். எங்க குலதெய்வத்து பக்கத்துலயும் கருப்பண்ணசாமி இருக்கு. அங்க வந்து நாங்க விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் உத்தரவு ஃபர்ஸ்ட் எதுக்கும் விளக்கேத்திட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வீரமாவுக்கு போற வழக்கம் இருக்கு. இந்த மாதிரி கருப்பண்ணசாமிக்கு வந்து காவல் தெய்வமா இருந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுக்குறாரு. இவரை வந்து நம்ம வழிபடுறப்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும்னா அவருக்கு செட் ஆகாது.
அசைவம் இருக்கணும்.
அசைவ உணவு படைக்கக்கூடாது, அதை தெரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு சில குடும்பங்கள்ல எப்படி பழக்கம்னு எனக்கு தெரியல. எங்க இதுல அசைவம் படைக்க மாட்டோம். ஆனா சுருட்டு வைப்போம். எங்க இதுல கருப்புசாமிக்கு சுருட்டு வச்சுட்டு தான் நாங்க போற பழக்கம் இருக்கு. சுருட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. இப்படி வந்து கருப்பண்ணசாமியை வந்து வழிபடுறதும் அவரை வந்து பத்தி பேசுறதுமே ஒரு ஒரு நமக்கு ஒரு பயம் வரும், ஒரு புல்லரிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கருப்பண்ணசாமியை வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தோற்றம். அவருடைய தோற்றம் வந்து கையெடுத்து கும்பிட்டு அவரை வணங்கி அவர்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அவர் நமக்கு நடத்தி கொடுப்பார். ஆனா வந்து நமக்கு மனசுல சுத்தமும் நல்ல ஒரு சுத்தமான மனமும் வேணும். உடம்பு அன்னைக்கெல்லாம் வந்து சுத்தமா வச்சிருக்கணும். அசைவம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தி இருக்கக்கூடாது. இதெல்லாம் தெரிஞ்சு கருப்பண்ணசாமியை வணங்குங்க, ரொம்பவே நல்லது. அடுத்த பதிவுல இன்னொரு சிறப்பா பார்க்கலாம். கருப்பண்ணசாமி பத்தி இப்ப சிம்பிளா தான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? மிக்க நன்றி. அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும்.